Class 11th standard, subject chemistry, unit 7th unit lesson வெப்ப இயக்கவியல். வெப்ப இயக்கவியல் லெசனில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது கலோரிமீட்டர் முறையினை பயன்படுத்தி டெல் you மற்றும் டெல் ஹெச் மதிப்புகளை அளவிடல். முதல்ல நம்ம கலோரிமீட்டர் அப்படின்றது ஏற்கனவே தெரியும். கலோரின்றது வெப்பத்தினுடைய அளவை அளக்கக்கூடிய ஒரு கருவி. இந்த கருவியை பயன்படுத்தி டெல் you அதாவது அக ஆற்றலினுடைய மதிப்பு மற்றும் என்தால்பி அதனுடைய அளவீடு மாற்றம், இது ரெண்டுத்தையும் நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். பொதுவாக ஒரு வேதிவினையினுடைய அக ஆற்றல் மதிப்பு மாற்றம் டெல் யூன்னு சொல்கிறோம். ஸோ இந்த அக ஆற்றல் மதிப்பினால் ஏற்படக்கூடிய என்தால்பினால் எக்ஸோதெர்மிக் ஆர் எண்டோதெர்மிக் நிகழுது. அந்த நிகழும்போது வெளிப்படக்கூடிய வெப்பம் ஆர் உள் இழுக்கக்கூடிய வெப்பத்தினுடைய அளவுகள் ஏற்படும் மாற்றம் தான் டெல் ஹெச். ஸோ இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ பொதுவாகவே இயற்பியல் அல்லது வேதி மாற்றங்களால் ஏற்படும் வெப்ப மாற்ற அளவினை அளந்தறிய கலோரிமீட்டர் பயன்படுகிறது. பொதுவான இது கருத்து. இயற்பியல் முறையிலோ அல்லது வேதி முறையிலோ மாற்றம் ஏற்படும் போது வெப்ப மாற்றம் ஏற்படுகிறது. அதாவது சரௌண்டிங்க்கு வெளியோ அல்லது சிஸ்டத்துக்கு உள்ளேயோ ஒரு சேஞ்சஸ் நடக்குது. இதை வந்து அளந்தறிய பயன்படுத்தக்கூடியது தான் கலோரிமீட்டர். கலோரின்ற ஒரு வெப்ப அளவீடு. கலோரிமீட்டர் முறையில் ஒரு செயல்முறையில் ஏற்படும் வெப்பநிலை மாற்றமானது அளந்தறியப்படுகிறது. இந்த கான்செப்டை பயன்படுத்தி நாம் வெவ்வேறு வினைகளினுடைய வெப்பத்தை நம்ம கணக்கிட முடியும். ஸோ இதுக்கு வெப்ப ஏற்பத்தினுடைய வேல்யூ நம்ம பயன்படுத்தலாம். அதன்படி வெப்ப ஏற்பத்திறனுக்கான நேர் விகிதத்தில் இருக்கும். பொதுவாக வெப்பநிலை மாற்றமானது ஒரு கலோரிமீட்டரில் ஒரு வினை நிகழும்போது ஏற்படக்கூடிய வெப்ப மாற்றம் சி. ஸோ உறிஞ்சப்பட்ட வெப்பம் divided by mass and changes of temperature, அதாவது நிறைக்கும் வெப்பநிலை வேறுபாட்டுக்கும் நேர் விகிதத்தில் இருக்கும். இதான் வந்து ஃபார்முலா. இது முக்கியமான ஃபார்முலா, ஞாபகம் வச்சுங்க. ஏற்படக்கூடிய வெப்ப மாற்றம் எது எதுக்குன்னா உறிஞ்சப்பட்ட வெப்பத்துக்கும் அதனுடைய நிறை மற்றும் வெப்பநிலை வேறுபாடு என்ற சமன்பாட்டுக்கு சமமானதாக இருக்கும். கலோரிமீட்டர் அளவீடுகளில் இருவேறு நிபந்தனைகளை அளந்தறியலாம். இந்த கலோரிமீட்டரு சொல்லிட்டோம். அதில் ஒன்று மாறாத கன அளவு QV, வின்றது மாறாத போது, அழுத்தம் அதே போல் P மாறாத அழுத்தத்தில். மாறாத கன அளவிலும் நம்ம அளவிட முடியும், மாறாத அழுத்தத்திலும் அளவிட முடியும். அதுக்கு தனித்தனியான கலோரிமீட்டர்களை பயன்படுத்துகிறோம். கலோரிமீட்டர் ஒன்று தான், ஆனால் கலோரிமீட்டரில் செயல்படக்கூடிய செயல்பாட்டின் அடிப்படையில் மாறாத கன அளவு எந்த விதமான கலோரிமீட்டரை பயன்படுத்துகிறோம். மாறாத அழுத்தத்துக்கு எந்த விதமான கலோரிமீட்டரை பயன்படுத்துகிறோம், அதை பொறுத்து இதனுடைய வகை சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு டெல்யூ அளவிடுதல். டெல்யூன்றது அக ஆற்றல். இந்த அக ஆற்றலை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அக ஆற்றல்னாவே அதனுடைய வால்யூமை டிஃபென்ஸ் பண்ணியிருக்கு. மாறாத வால்யூம், மாறாத கன அளவு முக்கியமான சொல்கிறது. மாறாத கன அளவில் வேதி வினைகளில் வெளிப்படும் வெப்பம் பாம் கலோரிமீட்டர் கொண்டு அளவிடப்படுகிறது. இது வந்து இங்கிலீஷில் வந்து பி என்ற எழுத்தில் தான் ஆரம்பிக்கும். அதனால் இதை நம்ம பாம்னு படிக்கக்கூடாது, பாம் கலோரிமீட்டர் தான் படிக்கணும். பொதுவாகவே பாம் கலோரிமீட்டர்ன்றது என்னென்னா, ஒரு பொருளை மின்சாரத்தை கொண்டு எரிக்கிறோம். எரிக்கும் போது வெளிப்படக்கூடிய வெப்பத்தை தகுந்த டிரான்ஸ்ஃபர் உபகரணம், அதாவது மாற்றக்கூடிய வெப்பத்தை மாற்றக்கூடிய அதாவது உபகரணத்தை பயன்படுத்தி அதனுடைய வெப்பத்தை நம்ம அளவிடுகிறோம். அதுதான் சொல்லியிருக்காங்க. பாம் கலோரிமீட்டர் என்னென்ன அந்த அமைப்பில் என்னென்ன அமைஞ்சிருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு உள்கலன் இருக்குது. உள்கலன் தான் வந்து பாம் அப்படின்னு சொல்கிறோம். இதோட இந்த உள்கலனை மூடிய அமைப்பு இருக்குது. இது ரெண்டுமே வலிமையான எஃகுனால் செய்யப்பட்டிருக்கும். இந்த வலிமையான எஃகு வெப்பத்தை சீக்கிரம் என்ன பண்ணாது, கடத்தக்கூடியதாகவும் ஓரளவுக்கு எரியக்கூடிய அந்த வினையை தாங்கக்கூடியதாகவும் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து வலிமையானதாக செய்கிறோம். ஒரு பொருளை வந்து எலக்ட்ரிக்கல் கொண்டு, அது மின்சாரத்தை கொண்டு எரிக்கும் போது வெளிப்படக்கூடிய வெப்பத்தினால உள்ளே இருக்கிற கலன் உடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த உடையக்கூடிய வாய்ப்பை குறைக்கிறதுக்காக வலிமையான எஃகு பயன்படுத்துகிறோம். ஸோ இது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு, அதாவது நிரந்தரமாக அசையாமல் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், திருகாணிகளை பயன்படுத்தி ரொம்ப டைட்டாக அதனுடைய அமைப்பில் பொருத்துகிறோம். ஸோ அதனுடைய வரைபடம் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பாம் கலோரிமீட்டரினுடைய வரைபடம். இது புக்லேயே இருக்குது, அதை நீங்கள் பார்த்துங்க. இதில் பாருங்கள், பொதுவாகவே பாம் கலோரிமீட்டரில் ஸோ ரெண்டு எலக்ட்ரிக்கல் ஒயர் இருக்குது. இது வழியாக தான் நம்ம மின்சாரத்தை செலுத்த போகிறோம். இது சாம்பிள் வைக்கிற ஒரு, அதாவது மாதிரி வைக்கிற ஒரு கிண்ணம், கலன்னு சொல்லலாம். இது எலக்ட்ரிக்கலினுடைய ஒயர், அது வந்து சுருள் வடிவத்தில் இருக்குது. இங்கே ஆர்கானிக் காம்பவுண்ட் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு பென்சாயிக் ஆசிட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சாம்பிள் நம்ம பயன்படுத்தலாம். இதுதான் என்ன பண்ணியிருக்காங்க, மூடிய கலன் சொல்கிறாங்க இல்லையா, இந்த கலன், இந்த கலனில் மேலே லிட் போட்டு மூடி போட்டு வச்சுருக்காங்க. இது பக்கத்தில் இருக்கிற அறையில் வாட்ரு வச்சுருக்காங்க. இந்த வாட்ரு என்ன பண்ணோம், பொருள் எரிஞ்ச அந்த வெப்பத்தை கலன்லேருந்து அப்சர்வ் பண்ணி என்ன பண்ணோம், டெம்பரேச்சருக்கு இண்டிகேட் காட்டும். ஸோ மேலே டெம்பரேச்சர் வழியாக தெர்மோமீட்டர் சொல்லியா வெப்பநிலை மானி, வெப்பநிலை மானி வழியாக நாம் எந்த அளவுக்கு வெப்பத்தை கொடுத்துருக்குன்றதை மெஷர் பண்ண முடியும், அளவிட முடியும்.
இது சீராக இருக்கிறதுக்காக, அதாவது வாட்டர் பார்த்தீங்கன்னா இங்கே வெப்பத்தை வெளியிடுதுன்னா எல்லா இடமும் வெப்பம் என்ன பண்ணணும், சமமான அளவு பரவணும். ஏன்னா ஒரே இடத்துல மட்டும் வெப்பம் அதிகமாக இருந்தால் உண்மையான வெப்பத்தை அளவிட முடியாது. ஏன்னா இங்கேயும் வெப்பம் வெளியிடப்படும். ஸோ இதை எல்லா இடமும் சமமாக இருக்கிறதுக்காக ஸ்டிரர் போட்டு என்ன பண்ணுறோம், கலக்கி போட்டு நல்லா ஷேக் பண்ணுறோம். ஷேக் பண்ணும்போது எல்லா இடமும் நீர் மூலக்கூறு கலங்கும். ஸோ இதனால் வெப்பநிலை மாநில ஏற்படக்கூடிய வெப்பம் சரியானதா, அதாவது கலனிலிருந்து கடத்தக்கூடிய வெப்பம் அளவு சரியானதாக இருக்கும். இந்த வெப்பநிலை மானியை பார்க்குறதுக்காக கண்ணருகு லென்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ I வழியாக எந்த டெம்பரேச்சர் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு பண்ணலாம், ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ இதாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கான்செப்ட் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. வெப்பப்படுத்தி கலன் காற்று இடைவெளி. ஸோ கலனுக்கு வெளியே காற்று இடைவெளி கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த காற்று இடைவெளி கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ இந்த வெப்பநிலை மறுபடியும் என்ன பண்ணக்கூடாது, வெளியே இருக்கிற கலன் கடத்துச்சுன்னா குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இடைவெளி இருக்கும்போது கண்டிப்பாக காற்று தாண்டி வெளியே அந்த கலனுக்கு போகாது. இந்த கான்செப்டுக்காக இந்த கலன் கொடுத்துருக்காங்க. இது very very important question. 5 mark கொஷினில் இது கேட்பாங்க. மாறாத கன அளவுனாவே இது del U internal energy changes தான். நம்ம ஏற்கனவே சிவி வேல்யூ பார்த்துருக்கோம். சிவி தான் வந்து கியூவி உறிஞ்சப்பட்ட வெப்பத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் சிபின்றது வந்து டெல் ஹெச் வேல்யூ பொறுத்தது. ஸோ அது என்ன சொல்லியிருக்காங்க, டெல் ஹெச் வந்து நம்ம கியூபி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பினா அழுத்தம் மாறாத போது, அழுத்தம் மாறாத போது டெல் ஹெச் சார்ந்திருக்கும். அதே போல் பருமன் மாறாத போது டெல் யூவை சார்ந்திருக்கும் அதனுடைய அளவீடு. இப்போ இது சோதனையை நம்ம பார்க்குறோம். எக்ஸ்பெரிமெண்ட் படி பார்த்தீங்கன்னா எடையிட்டப்பட்ட, அதாவது வெயிட் நமக்கு தெரிஞ்ச கிராம் உள்ள ஒரு கரிம பொருள் என்ன பண்ணுறோம், அந்த குப்பியில் வைக்கிறோம். குப்பி தான் வந்து உள்ளே இருக்கிற பிளாட்டின தகடு. ஸோ பிளாட்டின தட்டு. இது தட்டு என்ன பண்ணுறோம், எலக்ட்ரிக்கல் சார்ஜஸ் கொடுத்து என்ன பண்ணுறோம், நல்லா ஹீட் பண்ணி எரிக்கிறோம். ஸோ எரிக்கும் போது கூட என்ன பண்ணோம், ஆக்சிஜன் சப்ளை கொடுக்கணும். ஏன்னா ஆக்சிஜன் சப்ளை இருந்தால் தான் பொருள் எரியும். அப்போ ஆக்சிஜன் நல்லா ப்ரெஷர் கொடுத்து உள்ளே அனுப்பி நல்லா டைட்டாக இறுக்கமாக ஹீட் பண்ணி நல்லா என்ன பண்ணுறோம், எரிக்கிறோம். எரிக்கும் போது கண்டிப்பாக வெப்பம் என்ன பண்ண வெளியிடும். இந்த வெப்பம் பக்கத்தில் உள்ள நீரில் அமிழ்த்து வைக்கப்பட்டுள்ளது. இது என்ன பண்ண உடனே வெப்பம் நீர் முழுவதும் சீராக பரவ செய்ய சுவர்களுக்கிடையே ஒரு கலக்கி, இப்போ சொன்ன மாதிரி என்ன பண்ணுறோம், கலக்கி நல்லா ஷேக் பண்ணி மின்வில்லை உருவாக்கி எரிக்கப்படுகிறது. ஸோ இந்த கான்செப்டில் தான் இந்த கலோரிமீட்டரினுடைய வெப்பம் தெர்மோமீட்டருக்கு கொண்டு போகிறோம். ஸோ கலோரிமீட்டர் உள்கலனில் எடையிடப்பட்ட எரியக்கூடிய சேர்மம் ஆக்சிஜன் சேர்த்து எரிக்கப்படுகிறது. சேர்மம் எரிக்கப்படும் போது உருவாகும் வெப்பம் கலோரிமீட்டர் மற்றும் அதை சூழ்ந்துள்ள நீரினால் உறிஞ்சப்படுகிறது. வெப்பநிலை மாற்றத்தை அளவிட பெக்மன் வெப்பநிலை மானி பொருத்தப்பட்டுள்ளது. பொதுவாக தெர்மோமீட்டர்னா நிறைய இருக்குது. ஸோ இங்கே பயன்படுத்துறது வந்து பெக்மன் வெப்பநிலை மானி என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த வெப்பநிலை மானி. சரி சார், இந்த வெப்பநிலை மானி பெக்மன் வெப்பநிலை மானியுடைய சிறப்பு என்னென்னா ரொம்ப சின்ன வெப்பநிலை சேஞ்சஸ் கூட அளவிட முடியும். எக்ஸாம்பிளுக்கு 0.01 கெல்வின், வெறும் 0.01 கெல்வின் வெப்பநிலை மாற்றத்தை கூட ரொம்ப அக்யூரேட்டாக இது அளந்து சொல்லிடும். அதனால தான் பெக்மன் வெப்பநிலைமானியை பயன்படுத்துகிறாங்க. பாம் கலோரிமீட்டர் மூடப்பட்டுள்ளது. அதனால் கண்டிப்பாக அது கன அளவு மாற்றத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா எவ்வளோ எரிச்சாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கான எஃகுனால் மூடப்பட்டதுனால அது கன அளவு மாறாது. ஸோ கன அளவு மாறாமல் அதனுடைய இன்டர்னல் சேஞ்சஸை மட்டும் என்ன பண்ணுறோம், மாற்றுறோம் இல்லையா? அப்போ கண்டிப்பாக கன அளவு மாறாததுனால எவ்வளோ அக ஆற்றல் இருக்குமோ அது மட்டும்தான் வெளிப்படும். அதுதான் நம்ம சொல்கிறோம், எரிதல் வெப்பத்திற்கு சமமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது standard internal energy value. So the del U naught சின்னு சொல்கிறோம். இந்த ஜீரோ போட்டாவே அதனுடைய, அதாவது ஸ்டாண்டர்ட் திட்டமான ஒரு எரிதல் வினைக்கான திட்டமான அக ஆற்றல் குறிக்கும். இவ்வினையில் உருவான வெப்பத்தின் அளவானது கலோரி மீட்டர் மற்றும் நீரினால் உறிஞ்சப்பட்ட வெப்ப மதிப்புகளின் கூடுதலுக்கு சமம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பொருளை எரிச்சிட்டோம், அதனால் வெளிப்படக்கூடிய வெப்பம் வந்து நீர் உறிஞ்சுது. அதே நேரத்தில் கலோரி மீட்டர்லேயும் அந்த வெப்பம் இருக்குது. அப்போ ரெண்டுத்தையும் சேர்க்கறதுக்கு சமம். ஏன்னா கலோரி மீட்டரில் உறிஞ்சப்பட்டு பிறகு என்ன பண்ணுது, நீருக்கு தருது. ஸோ நீருக்கு திறந்து போக கலோரி மீட்டர்லும் இருக்கும். அப்போ ரெண்டுத்தையும் கூட்டினா தான் உண்மையாக நம்ம எரிக்கப்பட்ட வெப்பத்தினுடைய அளவு தெரியும். ஃபஸ்ட் என்ன பண்ணுறோம், கலோரி மீட்டருக்கு எவ்வளோ உறிஞ்சுதுன்றதை ஒரு அப்ராக்சிமேட்லியாக கேல்குலேட் பண்ணுறோம். அதுதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன பண்ணுறோம், Q1 அப்படின்னு வச்சுக்கிறோம்.
குழந்தைய விட்டு போகாம
கலோரி மீட்டர் உற்பத்தி ஆனதுனது Q1.
அக்கா இருக்குக்கா.
இதனுடைய value
அடிக்கடி
equal to K into del T. இங்கு K என்பது கலோரி மீட்டர் மாறிலி எனப்படுகிறது. மேலும் K equal to MCCC. MC கலோரிமீட்டரின் நிறை, சிசின்றது கலோரிமீட்டரின் வெப்ப ஏற்பு திறன். பொதுவாக கலோரிமீட்டர் நாம் எவ்வளோ பொருள், அந்த பொருளுடைய வெயிட்டு, அதே போல் சின்றது அந்த பொருளுக்கான வெப்ப ஏற்பு திறன். ஏன்னா எல்லா பொருளும் ஒரே மாதிரியான வெப்பத்தை ஏற்குன்னு சொல்ல முடியாது. அந்த பொருள் என்ன எவ்வளோ, இப்போ எக்ஸாம்பிள் பென்சாயிக் ஆசிடா, பென்சாயிக் ஆசிட் உண்டான வெப்ப ஏற்பு திறன் எவ்வளோ, இதெல்லாம் சார்ந்த தான் இந்த கேன்றது மாறிலி. ஸோ இது பொருளுக்கு பொருள் மாறுபடக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். அந்த பொருள் பொறுத்த வரைக்கும் மாறாத வேல்யூ. ஆனால் மற்ற திங்ஸ் எது எடுத்துக்கிறோமோ, கெமிக்கல் எடுத்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி மாறும். ஆக எவ்வளோ வெப்பநிலை வேறுபாடு இருக்குது, T2 minus T1, இனிஷியலில் எவ்வளோ இருந்தது, ஃபைனலில் எவ்வளோ இருக்குது. ஸோ இந்த வேல்யூ மொத்தமாக சேர்த்தான் கலோரிமீட்டரால் உறிஞ்சப்பட்ட வெப்பம் சொல்லுவோம். அடுத்து ரெண்டாவது என்ன சொல்கிறோம், நீரினால் உறிஞ்சப்பட்ட வெப்பம் Q2. அப்போது நீரினுடைய எடை எவ்வளோ, MW. So நீரினுடைய அப்சர்விங், அதாவது ஹீட் அப்சர்விங் திறன், ஹீட்டை வந்து உறிஞ்சக்கூடிய திறன் எவ்வளோ, CW. அதே மாதிரி வெப்பநிலை வேறுபாடு, இப்போது முன்ன இருந்த நீரினுடைய வெப்பநிலை எவ்வளோ, இனிஷியலில் தொடக்கத்தில் இருந்தது எவ்வளோ, முடிவில் நீரினுடைய வெப்பநிலை எவ்வளோ, இதெல்லாம் சேர்த்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்தினுடைய கூடுதல் தான் நம்ம என்ன சொல்கிறோம், டெல் யூனுடைய வேல்யூ, அதான் வந்து Q1 Q2. So இது ஃபார்முலா வந்து சப்ஸ்டியூட் பண்ணோம்னா K into del D, அதே போல் MW CW into del T. இது பொதுவாக டெல்டி இருக்குது இல்லையா, ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா டெல்டி ரெண்டு டேர்மில் இருக்குது, அதனால் தனியாக எடுத்துகிறோம். Therefore K plus MW CW del T equal to del யூக்கு சமம். இது எதுக்கு சமம்னா அக ஆற்றல் சேஞ்சஸுக்கு சமம். அக ஆற்றல் சேஞ்சஸ்ன்றது நாம் எரிக்கக்கூடிய கலனில் எரிக்கக்கூடிய கலனால் உறிஞ்சப்பட்ட வெப்பம், கலனிலிருந்து பரவக்கூடிய நீரினால் அப்சர்வ் பண்ணப்பட்ட வெப்பம், ரெண்டு துண்டி கூடுதல் தான் ஒரு பொருள் எரிந்தனுடைய உண்மையான அக ஆற்றல் மாற்றம். இதை எடுத்து கூடுதல் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பென்சாயிக் ஆசிட் எக்ஸாம்பிள் அவங்களே கொடுத்துருக்காங்க. கலோரிமீட்டர் மாறிலின் தீர்மானிக்க முடியும். பென்சாயிக் ஆசிடுடைய எரிதல் வினை வெப்பம் சொன்னோம் இல்லையா? ஸோ அது பார்த்தீங்கன்னா -3270 227, அதாவது 3227 கிலோ ஜூல் மோல் இன்வெர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதே அந்த மைனஸ் கொடுத்துருக்காங்கன்னா நாம் வச்சிருக்கிற அதாவது கெமிக்கல் எக்ஸோதெர்மிக் வெளியிடப்பட்டிருக்கு, வெப்பம் என்ன பண்ணியிருக்கு, வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இது கெமிக்கல்லேருந்து வெளியானதுனால அதுக்கு இது லாஸ், அதனால் மைனஸ் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. மாறாத விதத்தில் என்தால்பி மாற்றத்தை சமன்பாடு பயன்படுத்தி கணக்கிடலாம். ஸோ அப்போ இது என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் வெப்பநிலை பயன்படுத்தி கண்டுபிடிக்க முடியும் இன்டர்னல் அந்த சேஞ்சஸை. ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபார்முலா எப்படி பார்த்தீங்கன்னா H equal to U plus del ng RT ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அதே கான்செப்ட் தான் கொடுத்துருக்காங்க. தேர்ஃபோர் டெல் HC, அதாவது ஸ்டாண்டர்ட் கம்பஸ்டன் எரிதல் என்தால்பின்னு சொல்கிறேன், அதாவது எரிதலினுடைய என்தால்பி மாற்றம் ஈக்குவல் டு அழுத்தத்தை பொறுத்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். என்தால்பினா அழுத்தத்தை பொறுத்து இருக்கும். அதே மாதிரி அக ஆற்றல் யூன்றது கன அளவு பொறுத்து இருக்கும், ப்ளஸ் எவ்வளோ கேசியஸ் மாலிகுல் சேஞ்சஸ் ஆகிருக்கு அதையும் சார்ந்திருக்கும். இது மூணும் கூட்டணும். ஸோ அப்போ இதான் வந்து ஃபார்முலா. அப்போ இதை பொறுத்து நம்ம என்ன பண்ணலாம், டெல் ஹெச்சும் கண்டுபிடிக்கலாம், டெல் யூவும் கண்டுபிடிக்கலாம். இது எது டேட்டா கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர்னேட் பண்ணி நம்ம கேல்குலேஷன் பண்ணோம். பாம் கலோரிமீட்டரினுடைய பயன்பாடுகள். ஸோ பாம் கலோரிமீட்டர் எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொதுவாக எரிதல் வினைகளில் வெளிப்படும் வெப்பத்தை அளவிட பாம் கலோரிமீட்டர் பயன்படுகிறது. எரிதல் வினைகளில் இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, பென்சாய்கேட் இந்த மாதிரி ஏதாவது எரிதலுக்குரிய வினைகளில் எவ்வளோ வெப்பம் தரக்கூடியதாக இருக்கும் அதை பயன்படுவோம். ரெண்டாவது, உணவுப் பொருட்களின் கலோரி மதிப்பினை நிர்ணயித்திட இது பயன்படுகிறது. உணவுப் பொருட்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா 100 கலோரி உணவு எடுத்துக்க, இது வந்து காலையில் எடுத்துக்கணும், மதியம் எடுத்துக்கணுன்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு உணவுப் பொருளில் எவ்வளோ கலோரி எனர்ஜி இருக்குன்னு கண்டுபிடிக்க இந்த பாம் கலோரிமீட்டர் பயன்படுகிறது. அடுத்து வளர்ச்சிதை மாற்ற ஆய்வுகள், உணவு பதப்படுத்துதல், வெடிபொருட்களை சோதித்தறிதல் போன்ற பல்வேறு தொழிற்சாலைகளில் பாம் கலோரிமீட்டர் பயன்படுது. பொதுவாக ஒரு பொருள் எரிக்கும் போது எவ்வளோ வெப்பம் தரும், அந்த வெப்பத்தினுடைய அளவை தான் பாம் கலோரிமீட்டர் மூலிமா கணக்கிடப்படும்னு சொல்லிட்டோம். அதுபோல் வெடிபொருட்கள் எவ்வளோ வெப்பத்தை தரும், இது தீங்கானதா அல்லது தீங்கற்றதா, அது என்ன பண்ணுறோம் சோதித்தறியத்துக்கு. உணவுப் பொருளில் எந்த வெப்பநிலையில் அது பயன்படுத்தினா கெடாமல் இருக்கும்.
அதே போல் வளர்ச்சிதை மாற்றம் ஆய்வுகள், ஸோ க்ரௌத் இருக்கு இல்லையா, அதாவது வளரக்கூடிய அந்த ஆர்கானிசம் இவங்களுடைய தன்மைகளை பற்றி ஆராயவும் இது பயன்படுகிறது. Thank you, see you next class.